அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல பல பதிவுகள் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இன்னைக்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கந்த சஷ்டி பெருவிழா ஆரம்பமாக போகுது. இந்த 6 நாளும் நம்ம விரதம் இருக்கிற முறையை பற்றி இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. ஒரே வீடியோவிலேயே 6 நாள் விரதத்தையும் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம முதலாவது நாள் விரதம் எப்படி கடைப்பிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையில் எல்லா திருத்தலங்கள்லையுமே கங்கணம் கட்டுறாங்க. நீங்கள் போய் கங்கணங்கிறது காப்பு கட்டுறது, கையில் காப்பு கட்டிட்டு வந்துட்டு கலசம் வச்சு வழிபாடு செய்யணும்னு ஆசைப்படுற அவங்க வந்து பச்சரிசியை மஞ்சள் கலந்து ஒரு பராத்தில் பரப்பி வச்சு, அதில் ஒரு சில்வர் குடமோ செம்போ பித்தளையோ உங்கள்கிட்ட எது இருக்குதோ அதை வச்சு, அதில் மா இலை வச்சு உள்ளே 2 பச்சை கற்பூரம் 2 ஏலக்காய் போட்டு அதைய தேங்காயை வச்சு நம்ம 6 நாளும் வழிபாடு செஞ்சு வரலாம். இந்த 6 நாளும் விரதம் முறை பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நாள் ஒரு மிளகு எடுத்துக்கிட்டு, 2ஆம் நாள் 2 மிளகு எடுத்துக்கிட்டு, இப்படி 6 நாளும் 6 விதமாக மிளகு எடுத்துக்கிட்டு நம்ம முழுங்கிறது ஒரு வகை விரதம். அது வந்து ரொம்ப கடுமையான விரதம். அடுத்த விரதம் பார்த்தீங்க அப்படின்னா, சில பேர் பால் பழம் இது மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு 3 நேரம் விரதம் இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நேரம் உணவு எடுத்துக்கிட்டு 2 நேரம் உபவாசம் இருக்கிறவங்களும் விரதம் இருப்பாங்க. உங்களுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு நீங்கள் எப்படி இருக்க ஆசைப்படுறீங்களோ நீங்கள் அப்படி விரதம் இருக்கலாம். என்னுடைய உடம்பு ஒத்துழைக்கலைங்கம்மா, நானும் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து ஒரு நாள் விரதம் கந்த சஷ்டி அன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்து எல்லா எச்ச பண்ணாமல் சாப்பாடெல்லாம் செஞ்சு நீங்கள் சூரசம்ஹாரம் முடிஞ்சோடனே குளிச்சுட்டு முருகன் திருத்தலத்துக்கு போய் 2 நெய் தீபம் போட்டுட்டு வந்து நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். இப்படி தொடர்ந்தும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் விரதம் இருக்கலாம், ஒன்று எந்த தவறும் இல்லை. பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் முதலாவது நாள் நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா, அந்த அன்னைக்கு கந்த சஷ்டி படிங்க, திருப்புகழ் படிங்க, கந்தர் அலங்காரம் படிங்க, கந்தர் அனுபூதி படிங்க. எனக்கு இதெல்லாம் வரலிங்கம்மா, இதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க வந்து ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நம்ம சொல்லலாம். இது முருகப்பெருமானுக்கு எல்லா வகையிலையும் பொருந்தக்கூடிய இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி வழிபாடு செய்யலாம். படிக்க தெரிஞ்சவங்க வந்து நிதமும் சஷ்டி படிக்கிறது ரொம்ப ரொம்ப உகந்தது. பாலதேவராயர் சுவாமிகள் அருளிய கந்த சஷ்டி படிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நீங்கள் கந்த சஷ்டி அன்னைக்கு கந்த சஷ்டி படிக்கலாம். இப்படி ஒவ்வொரு நாளும் நம் விரதம் இருந்து முருகப்பெருமானை சூரசம்ஹாரம் பார்த்துட்டு விரதம் விடுறவங்க விரதம் விடலாம். இல்லைங்க நாங்கள் திருக்கல்யாணம் பார்த்துட்டு விரதம் விடுறோம் அப்படிங்கிறவங்க திருக்கல்யாணம் பார்த்துட்டு விரதம் இருக்கலாம். இந்த ஒரு நாள் விரத முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையில் நேரமே எந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கு அந்த ஒரு நாள் விரதத்துக்கு வந்து நீங்கள் கங்கணம் கட்ட வேண்டியதில்லை. அந்த ஒரு நாள் விரதத்துக்கு காலையில் எந்திரிச்சு நீங்கள் குளிச்சுட்டு எப்பவும் போல் உங்களுடைய விரதத்தை ஆரம்பிச்சுட்டு நீங்கள் மற்ற வேலைகள் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். சூரசம்ஹாரம் டிவிலேயே காட்டுறாங்க. நம்ம அதில் டிவியில் பார்த்துட்டு சூரசம்ஹாரம் பார்த்துட்டு உங்கள் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போய் 2 தீபத்தை போட்டுட்டு உங்களுடைய விரதத்தை முடிச்சு கொள்ளலாம். முருகப்பெருமான் வந்து சகல ஐஸ்வர்யங்களையும் செல்வங்களையும் அள்ளி தருவார்.
எந்தெந்த நேரத்துலம்மா நம்ம விரதம் ஆரம்பிக்கணும், பூஜை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்பீங்க. பூஜை முறை அப்படிங்கிறது வந்து அந்த சஷ்டி ஆரம்பித்து நீங்கள் எப்போ கங்கணம் கட்டுனீங்களோ அந்த நாள்லேருந்து முருகப்பெருமானுக்கு 7வது நாள் வரைக்குமே எல்லாமே நல்ல நேரம், நல்ல நாள் தான். அதுக்கு எந்த ஒரு நாள் இந்த நேரத்தில் தான் பண்ணணும் அந்த நேரத்தில் தான் பண்ணணுங்கிறது இல்லை. முருகப்பெருமானை வழிபாடு செய்ய நினைச்ச நேரத்தில் நம்ம வழிபாடு செய்யலாம். மனம் செம்மையானால் மந்திரம் தேவையில்லை அப்படின்னு பெரியோர்கள் சொல்லுவாங்க. நீங்கள் எந்த நேரத்தில் ஆரம்பிக்கிறீங்களோ அந்த நேரத்துல இருந்தே கந்த சஷ்டி ரொம்ப ரொம்ப நல்லது. முருகப்பெருமானுடைய திருவருளும், திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய திருவருளும், சுப்பிரமணிய முருகப்பெருமானுடைய திருவருளும் அனைவருக்கும் கிடைக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். அடியேனும் வந்து விரதம் இருக்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் எப்படி விரதத்தில் எங்கள் பூஜை முறை எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து கலசம் வைக்க மாட்டேன், சும்மா சாதாரணமாக தான் நான் வழிபாடு செய்வேன். நான் ஒவ்வொரு நாளும் வீடியோ போடுறேன். மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள். முருகப்பெருமானுடைய திருவருளும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.